ஆம்பூர் அருகே அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவனை அறிவியல் ஆசிரியர் தாக்கியதில் மாணவன் தலையில் பலத்த காயமடைந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கரும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ். இவரது 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள்கள் என 3 பேரும் பெரிய கரும்பூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நிதியுதவி பெறும் இந்து மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறார்கள். அவரது இளைய மகன் தான் விஜயகுமார். இவர் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று பள்ளிக்கு சென்ற மாணவன் விஜயகுமாரை அறிவியல் பாடப்பிரிவின் போது குமாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அறிவியல் ஆசிரியர் முருகதாஸ் என்பவர் மாணவன் விஜயகுமார் திருத்தத் தேர்வு விடைத்தாள் எழுதவில்லை என கூறி தேர்வு எழுதும் அட்டையால் தாக்கியுள்ளார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவன் மயக்கமடைந்துள்ளான். உடனே சக ஆசிரியர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தேர்வு எழுதும் அட்டையால் ஆசிரியர் மாணவனை தாக்கியதில் அவரது தலையில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்துள்ளது. இதுகுறித்து மாணவனின் தாய் கூறுகையில், தனது மகன் படிக்கவில்லை என்றால் ஆசிரியர் பயமுறுத்த வேண்டும், இல்லை என்றால் பெற்றோரிடம் புகார் தெரிவிக்க வேண்டும். இதுவரையில் தன்னுடைய மகன் படிக்கவில்லை என்று பள்ளி மற்றும் ஆசிரியர் தரப்பிலிருந்து புகார் எதுவும் கூறவில்லை. அப்படி இருந்தும் ஆசிரியர் தன்னுடைய மகனை தாக்கியதில் இன்னும் பலமான முறையில் காயம் ஏற்பட்டிருந்தால் அவன் கோமா நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். இதுபோன்ற செயலில் ஈடுபடும் அறிவியல் ஆசிரியர் மீது துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
ஆசிரியர் படிக்கலைன்னா பிள்ளைய திட்டலாம், இல்லை எங்ககிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு எதுவுமே சொல்லலை, இன்ஃபார்ம் பண்ணல பையன் படிக்கலைன்னு சொல்லிட்டு. ஆனாலும் இப்படி அடித்து பிள்ளைய ரத்தம் வர மாதிரி பண்ணி தையல் போடுற அளவுக்கு பண்ணிட்டாங்க சார். வாத்தியார் மேலே ஏதோ நடவடிக்கை எடுங்க சார்.